திடீரென ஓய்வை அறிவித்த அந்த இந்தியனுடைய மிக முக்கியமான ஏழு வீரர்கள் ஒட்டுமொத்தமாக பிசிசிஐ இந்த செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. என்னப்பா சொல்கிறீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இப்போது பிசிசிஐ மிகப்பெரிய அளவில் ஒரு கொந்தளிச்சு பேசியிருக்காங்க. அப்படி இந்தியா இப்போ தான் நம்முடைய சவுத் ஆஃப்ரிக்காவை பயங்கரமாக வீழ்த்தி மிகப்பெரிய ஒரு சரித்திர சாதனையாக படைச்சாங்கப்பா. அதாவது I C C T twenty world cup match பதினேழு வருடம் நம்ம கனவாகவே இருந்துச்சுப்பா. அந்த கனவை இப்போ தான் இந்தியா நினைவாக்கியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக Rohit Sharma தலைமையில் அந்த ரோஹித் அண்ட் கோ இவங்க தான் நமக்கு வென்று கொடுத்துருக்காங்கப்பா. இதனால் நாடே இப்போது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்காங்க. அதுக்குள்ளே இப்போது ஏழு வீரர்கள் கிட்டத்தட்ட இந்திய அணியிலேருந்து திடீர் ஓய்வு அப்படின்னு சொன்ன உடனே ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் பிசிசிஐயே கொஞ்சம் ஆட்டம் காணிடுச்சு. ஏன்னா இந்தியாவுடைய கிரிக்கெட்டில் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை நாயகனாக செயல்படுறது நம்ம Rohit Sharma மற்றும் Virat koli தான்ப்பா. ரெண்டு பேருமே செம்மையாக பார்ட்னர்ஷிப் அமைச்சு சூப்பராக ஜெயிச்சு கொடுத்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ரெண்டு பேருமே அவங்களுடைய ஓய்வை அறிவிக்கிறதா இருந்தாங்க. சொல்லப்போனால் பிசிசிஐ அப்பயே சொல்லிட்டாங்கப்பா, நீங்கள் வயசாகிடுச்சு, இனிமேல் டி டுவெண்ட்டி விளையாட வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த நேரத்தில் ஹர்திக் பாண்டியா தலைமையில் தான் டி டுவெண்ட்டி மேட்ச் விளையாண்டுட்டு இருந்தாங்க கேப்டனாக. ஆனால் அப்போதைக்கு ஹர்திக் பாண்டியாவுக்கு இன்ஜுரி ஏற்பட்டு வேறு வழியே இல்லாமல் மீண்டும் இந்த வாய்ப்பு Rohit Sharma கையில் வந்தது. Rohit Sharma கையில் வந்ததுனால Virat koli எனக்கு வேணும்னு சொல்லி அவராக கேட்டு வாங்கிக்கிட்டாரு. ஆனால் ரோஹித் இவர் ஹர்திக் பாண்டியா காயம் சரியாகாத காரணத்தினால தான் Rohit Sharma தொடர்ந்து கேப்டன்ஷிப் பண்ணார். வேறு வழி இல்லாமல் ஐசிசி டி டுவெண்ட்டி மேட்சையும் நீங்களே பண்ணி முடிச்சிருன்னு சொல்லி பிசிசிஐ சொன்னாங்க. அதனால் Rohit Sharma தனக்கு கிடைச்ச ஒரு அரிய வாய்ப்புன்னு பயன்படுத்தி இந்த வாய்ப்பை மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் சாதிச்சிட்டோம். நான் எங்கே என்னுடைய பயணத்தை தொடங்கினோ அங்கேயே வந்து முடிச்சிட்டேன். என்னால் ஒரு கப்பை ஜெயிக்கணும்னு நினச்சேன், ஜெயிச்சு கொடுத்துட்டேன், போதும் நான் சாதிச்சது. இனிமேல் இளம் வீரர்கள் வழி விட்டு நான் ஒதுங்கிக்கிறது நல்லது. ஸோ எல்லா விதமான டி டுவெண்ட்டி மேட்ச்லேருந்து நான் ஓய்வு அறிவிக்கிறேன்னு சொல்லி Rohit Sharma முதல்ல அறிவித்தார். கொஞ்சம் கண் கலங்கி எமோஷனல் தான் பேசியிருந்தார். அவர் அறிவித்த அடுத்த செகண்டே நம்ம Virat koli யும் உடனே ஓய்வு அறிவிச்சார்ப்பா. என்னாலையும் இனிமேல் எதுவும் பண்ண முடியாது, இளம் வீரர்கள் விளையாடட்டும், நாங்கள் இனிமேல் ஓய்வு இருந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி Virat koli யும் உடனே ஓய்வு அறிவிச்சார்ப்பா. இப்படி Rohit Sharma Virat koli ரெண்டு பேரும் சொன்ன அடுத்த செகண்டே நம்ம ஜடேஜா நானும் நிறைய சாதனை பண்ணிட்டேன், இனிமேல் நான் டி டுவெண்ட்டியில் சாதிக்க போகிறது ஒன்றும் கிடையாது, நானும் ஒதுங்கிக்கிறேன், மனசு ரொம்ப நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஜடேஜாவும் உடனே அவருடைய ஓய்வு அறிவிச்சார். ஸோ இந்த மூணு பேரை தாண்டி அடுத்ததாக இவங்க இவங்களுடைய பிரிவை ஏற்றுக்க முடியாத சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, பும்ரா இவங்க எல்லாருமே, அக்ஷர் பட்டேல் இவங்க நாலு பேருமே அடுத்ததாக நாங்களும் ஓய்வு அறிவிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசின விஷயங்கள் தான் எல்லாருக்குமே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ Rohit Sharma, Virat Kohli senior player, நிறைய சாதிச்சுட்டாங்க, ஓய்வு அறிவிக்கிறாங்க. ஜடேஜா ஓகே, ஆனால் சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, பும்ரா, அக்ஷர் பட்டேல் எல்லாமே இன்னும் கடந்து போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது. இவங்க ஏன் ஓய்வு அறிவிச்சாங்க அப்படின்னா, Rohit Sharma தலைமையில் தான் இவங்க எல்லாமே செயல்பட்டாங்க. Rohit Sharma பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு அண்ணன் மாதிரி தான். எல்லாமே ரொம்ப ஒற்றுமையாக ஒரே அணியாக இருந்திருக்காங்க, ஒரே குடும்பமாக இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட குடும்பத்தை வந்து திடீர்னு Rohit Sharma போகிறத ஏற்றுக்க முடியாத இவங்க எல்லாருமே, நீங்கள் போகாதீங்க, டீம்லேயே இருங்க, நீங்கள் கேப்டனாக இருக்க வேணாம், எப்படி Virat koli கேப்டனாக இல்லாமல் டீமில் விளையாண்டாரோ அதே மாதிரி நீங்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் Rohit Sharma வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. அதை ஏற்றுக்க முடியாத இவங்க எல்லாருமே நாங்களும் அப்படின்னா ஓய்வு அறிவிச்சிரோம்னு சொல்லி அவங்க மிகப்பெரிய ஒரு பீதியை ஏற்படுத்தியிருக்காங்க. அதன் பிறகு Rohit Sharma அவங்களுக்கெல்லாம் பேசி புரிய வச்சு அதன் பிறகு அந்த இடத்த கொஞ்சம் சமாதானப்படுத்திருக்காராம். இதனால் பிசிசிஐ இவங்களுடைய இந்த பழக்க வழக்கத்தை பார்த்து ஒட்டுமொத்தமாக அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்களாம். ஸோ ஒரு வீரர்களாக இல்லாமல் ஒரு குடும்பமாக பழகியிருக்காங்க. அதனால தான் அவருடைய பிரிவை தாங்கிக்க முடியாமல் அவங்களும் ஓய்வு அறி அறிவிக்கிற அளவுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லி பிசிசிஐ ரொம்பவுமே நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இந்த விஷயம் இப்போ கிரிக்கெட்டில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குப்பா.